ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வவ்வால் மீன் குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து 1 கிலோ வவ்வால் மீன் வாங்கியிருந்தேன். அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வவ்வால் மீன் செய்கிறதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூளும் கல் உப்பும் சீக்கிரமாக வெங்காயத்தை வதக்கிடும். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு எப்போ செஞ்சாலும் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நான் வீட்டில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். நல்லா கலர் கொடுக்கும். கூடவே சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் இது. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நான் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி அதிகமாகவே தேவைப்படும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து நல்லா சுண்டை காய்ச்சிக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கும்பொழுது நல்லா சுண்டி வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வவ்வால் மீனை இதில் சேர்த்துடலாம். மீன் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும்.
தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். இப்போது சும்மா அதை ஷேக் பண்ணி விட்டாலும் போதும். அப்படி இல்லைன்னா மெதுவாக அந்த மீனை திருப்பி விடலாம். நிறைய நேரம் வேக வைக்கணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி கிளறிட்டே இருந்தோன்னா மீன் முள் குழம்புல சேர்ந்துடும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் மெதுவாக அதை திருப்பி விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வவ்வால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.